பாடம் 1 பார்த்தோம். பாடம் 1ல பாதி ஒரு குறிப்பிட்ட பக்கம் வரைக்கும், 4வது பக்கம் வரைக்கும் பார்த்தோம். பாடமோட பேர் வந்து மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படிங்கிற ஒரு பாடத்துல ஒரு பகுதி பார்த்துட்டோம். இது வந்து இரண்டாவது பகுதி. இப்போ இந்த பகுதியில கரெக்டா எத்தனாவது பக்கத்துல இருக்கோம்னா நாலாவது பக்கத்துல இந்த டாபிக்ல இருக்கும். மனித மூதாதையரின் தொடக்க கால கற்கருவிகள் சேர்க்கை அப்படிங்கிற டாபிக்ல இருக்கும். மனித மூதாதையரின் தொடக்க கால கற்கருவிகள் சேர்க்கை, அதாவது மனித மூதாதையர்களால் உருவாக்கப்பட்ட தொடக்க கால கற்கருவிகள் கென்யாவின் லோமிக்வி, கென்யாவோட லோமிக்வி அப்படிங்கிற ஒரு இடத்துல கிடைச்சிருக்கு. இது வந்து 3.3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டவையாம். லோமிக்வி அப்படிங்கிறது கென்யாவில் இருக்கிற ஒரு பகுதி, 3.3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. அடுத்ததாக இன்னொரு இடத்துல கிடைச்சிருக்குதுன்னா ஓல்டோவான் அப்படிங்கிற ஒரு கருவிகள் ஓல்டுவாய் வேலி, ஓல்டுவாய் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துல கிடைச்சிருக்குது. இது வந்து 2 முதல் 2.6 மில்லியன் 2 முதல் 2.6 மில்லியன் ஆண்டுகள் பழமையான கருவியாக இருக்கப்படுகிறது. அடுத்து மனித மூதாதையர்கள் ஆஸ்ட்ரலோபிதிகஸின் சுத்தியல் கற்களை பயன்படுத்தினர். அதுக்கப்புறம் ஃபிளேக்ஸ் எனப்படும் கற்செதில்களை உருவாக்கி கருவிகளாக பயன்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கருவிகள் அந்த ஃபிளேக்ஸையும் சுத்தியலையும் எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா வெட்டவும் துண்டு போடவும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் கீழ்பழங்கற்கால பண்பாடு அப்படின்னு ஒரு டாபிக். கீழ்பழங்கற்கால பண்பாடு ஃபர்ஸ்ட் வந்து ஹோமோ ஹெபிலிஸ், ஹோமோ எரெக்டஸ் ஆகிய மனித மூதாதையர்கள், ஹோமோ ஹெபிலிஸ், ஹோமோ எரெக்டஸ் ஆகிய மனித மூதாதையர்கள் இந்த பண்பாட்டில் வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர்கள் பெரிய கற்களை செதில்களாக சீவி, பெருசா ஒரு கல் இருந்துச்சுன்னா அதை செதில் செதிலா சீவி, பெரிய கற்களை செதில்களாக சீவி கைக்கோடாரி உள்ளிட்ட பல வகை கருவிகளை வடிவமைத்தார்கள். பெரிய கற்களை கைக்கோடாரியாக மாற்றி இருக்கிறார்கள். இந்த கருவிகள் ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா ஆகிய கண்டங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவை சுமார் 1.8 மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை என்று கணக்கிடப்பட்டுள்ளது. 1.8 நல்லா பாருங்க, 3.38, 2.26, 1.8 அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. லோமிக்வி கென்யா, ஓல்டோவான் ஓல்டுவாய் வேலி, இதுவும் ஆப்பிரிக்கால தான் இருக்கு. சரிங்களா? இப்போ இவர்கள் தமது வாழ்க்கை தேவைக்காக கைக்கோடாரி, வெட்டுக்கருவி உள்ளிட்ட பல்வேறு கருவிகளை செய்தார்கள். இந்த கருவிகள் இருமுக கருவிகள் என்று அழைக்கப்படுகிறது. இருமுக கருவிகள்.
இருமுக கருவிகள். அதாவது அந்த கருவியோட ஒரு பக்கம் ப்ராபப்ளி இப்படி கூரா இருந்திருக்கலாம், இன்னொரு பக்கமும் அது ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு பயன்படுத்திருக்கலாம். அதாவது அந்த கருவியோட இந்த பக்கமும் பயன்படுத்தலாம், இந்த பக்கமும் பயன்படுத்தலாம். இருமுக கருவிகள். அவை சமபங்கு உருவ அமைப்பை கொண்டவை. இப்படி ரெண்டா வெட்டினோம்னா சமபங்கு உருவ அமைப்பை கொண்டவை, சிமெட்ரிக்கல் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இவை நமது மனித மூதாதையரின் அறிவுணர்வு, அவங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு வளர்ந்தது. அதாவது கீழ்ப்பழங்கால மனிதர்களோட அறிவு எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இந்த பண்பாடு கைகோடாரி கருவிகள் அச்சுலியன் கருவிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த கைகோடாரி கருவிகள்லாம் அச்சுலியன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கைகோடாரி கருவிகள் அச்சூலியன் கருவிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த கருவிகள் கிமு 2.5 லட்சம் ஆண்டிலிருந்து 60,000 ஆண்டுகள் வரை தொடர்ந்து பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. எது? அச்சுலியன் கருவிகள். அச்சுலியன் கருவிகள்னா என்னதுன்னா கைகோடாரி. கைகோடாரி தான் அச்சுலியன் கருவிகள். அச்சுலியன் கருவிகள் 2.5 லட்சத்திலிருந்து 60,000 ஆண்டுகள் வரை கிமுல பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. இப்போ அச்சுலியன் கருவிகள் அப்படின்னா இது வந்து ஒரு கைகோடாரி. முதன் முதல்ல பிரான்ஸ்ல உள்ள செயின்ட் அச்சுல் அப்படிங்கிற ஒரு இடத்துல கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு கைகோடாரி. பிரான்ஸ்ல செயின்ட் அச்சுல்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்ல கண்டுபிடிச்சதுனால அச்சுலியன் அப்படிங்கிற பேர் இதுக்கு வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் உயிர் வாழ்வதற்கான நிலையான தேவைகள்னு ஒரு டாபிக்ல தொல்பழங்கால மக்கள் நிலையான தேவைகளில் உணவும் நீரும் தான் முதன்மையாக இருந்தன. மனித மூதாதையர்களிடம் இன்று நாம் பெற்றுள்ளது போன்ற உயர் மொழியாற்றல் இருந்திருக்காது. அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு மொழியாற்றல் இருந்திருக்காது. அப்படி இருந்திருந்தால் ஒரு சில ஒலிகளையோ சொற்களையோ பயன்படுத்தி இருக்கலாம். பெரிதும் அவர்கள் சைகை மொழியையே பயன்படுத்தி இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. கருவிகள் செய்வதற்கான கற்களை தேர்ந்தெடுக்கவும், சுத்தியல் கற்களை கொண்டு பாறைகளை உடைத்து செதுக்கவும், கருவிகளை வடிவமைக்கவும் கூடிய அளவிற்கு அவர்கள் அறிவு கூர்மை உள்ளவர்களாக இருந்தனர். அதாவது அவங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருந்ததுன்னா கல்லை தேர்ந்தெடுக்கிறது, அந்த கல்லை கருவியா மாத்துறது, சுத்தியல் கொண்டு இது பண்றது, செதுக்கிறது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவு இருந்திருக்கிறது. வேட்டையாடும் விலங்குகள் தின்றுவிட்டு போட்ட விலங்குகளின் இறைச்சியும் உண்டனர். இவங்க மட்டும் வேட்டையாடல, வேட்டையாடுறப்ப சிங்கம், புலி இதெல்லாம் வேட்டையாடுதுல, அது மிச்சம் வச்சுட்டு போன இறைச்சியும் இவங்க உண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். கிழங்குகள், விதைகள், பழங்கள் போன்ற தாவர உணவுகளையும் சேகரித்து சாப்பிட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் அச்சுலியன் கருவிகள் சென்னைக்கு அருகிலும் கர்நாடகாவின் இசாம்பூர் அப்படிங்கிற ஊர்லயும், கர்நாடகாவில் இசாம்பூர் அப்படிங்கிற ஊர்லயும், நம்ம ஊர்ல சென்னைக்கு பக்கத்துலையும், தமிழ்நாட்டில் சென்னைக்கு பக்கத்துலையும், மத்திய பிரதேசத்துல விம்பேத்காவிலும் இங்கதான் வந்து அச்சுலியன் கருவிகள் கிடைத்திருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கருக்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல கருக்கள் அப்படிங்கிறது கோர் என்பது ஒரு கல்லின் முதன்மை பாலம் அப்படின்னு சொல்றாங்க. கருக்கள், கோர், கருக்கள் ஒரு கல்லின் முதன்மை பாலம் அப்படின்னு சொல்றாங்க. அது கற்சுத்தியால் செதில்களை உடைத்து எடுக்கப்படுகின்றன. செதில் வந்து பெரிய கற்பாலத்திலிருந்து கருங்கல்லில் அல்லது கருங்கல்லிலிருந்து உடைத்து எடுக்கப்படும் சிறு கதிர். இது நம்ம சொன்னோம்ல, இந்த மாதிரி பெருசா இருந்து உடைச்சி சின்னதா எடுத்துட்டோம்ல, அதுதான் செதில். பெரிய கல்லுல இருந்து சின்ன சின்னதா உடைச்சி எடுக்கிறோம், அதுதான் செதில் அப்படிங்கிறாங்க. இதற்கப்புறம் இடைப்பழங்கால பண்பாடு, அதை பார்க்குறோம், அந்த டாபிக் பார்க்குறோம். கிளீன் பண்ணிக்கிறேன். முதல்ல கீழ் பழங்கற்கால பண்பாடு பார்த்தோம். இப்ப இடைப்பழங்கற்கால பண்பாடு, இடை பழங்கற்கால பண்பாடு இதோட காலம் வந்து பார்க்குறோம் அப்படின்னா 3,98,000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தவை. ஆப்பிரிக்காவின் இந்த டைம்ல 3,98,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால சொல்றாங்க, கற்கருவி தொழில்நுட்பத்தில் மேலும் பல மாற்றங்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்தோம், பெரிய கற்பாலமா இருந்தா அதை வந்து பிளேக்ஸா செதில்களா மாத்துறது தான் அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்போ அதுல நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கல் தொழில்நுட்பம் அப்படின்னு ஒண்ணு அதுலேயே சப்ஹெட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது சிம்பிளா நம்மளே ஈஸியா புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பெருசா இல்லை. கற்கருவிகள் உருவாக்கத்தில் ஈடுபடுத்தப்படும் முறைகளும் நுட்பங்களும் கற்கருவி தொழில்நுட்பம், கல் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்றாங்க. கற்கருவிகள் உருவாக்குற தொழில்நுட்பம் கற்தொழில்நுட்பம் அப்படின்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இனம் வந்து ஹோமோ எரெக்டஸ். இடைப்பழங்கற் காலத்துல ஹோமோ எரெக்டஸ் வாழ்ந்து இருக்கிறார்கள்.
இந்த காலத்துல கை கோடாரி, அச்சுலியன் கை கோடாரி சொல்லிட்டு இருந்தோம்ல, கை கோடாரிய மேலும் அழகுபடுத்தி இருக்கிறார்கள். இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க, அதோட லுக்கில் இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காங்க கை கோடாரியை. பல சிறு கருவிகளும் புதுசு புதுசாக கருவிகளும் உண்டு பண்ணி உருவாக்கி இருக்கிறார்கள். கருக்கல்லை நன்கு தயார் செய்து பின்னர் அதிலிருந்து செதில்கள் எடுக்கப்பட்டு அதிலிருந்து கருவிகள் உண்டு பண்ணியிருக்கிறாங்க. கருவிகள்ல கூர்முனை கருவிகளும் சுரண்டும் கருவிகளும், கூர்முனை கருவிகளும் சுரண்டும் கருவிகளும் அப்போ உருவாக்கி இருக்கிறாங்க. பிளேட்ஸ், தகடுகளும், அறுக்கும் தகடுகள், பிளேடு, கல்லுலயே பிளேடு மாதிரி அறுக்கும் தகடுகள், அப்புறம் கத்தியும் தயாரிச்சிருக்கிறாங்க. நைஃப், கத்திகள் தயாரித்திருக்கிறார்கள். முக்கியமா லெவாய்சியன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்க ரொம்ப முக்கியம். லெவாய்சியன் கற்கருவி செய்யும் மரபு. லெவலாய்சியன் கற்கருவிகள் செய்யும் இந்த மரபு இந்த காலகட்டத்தை சேர்ந்தது, இடை பழங்கற்காலத்தை சேர்ந்தது. கேள்வி, லெவலாய்சியன் எந்த காலகட்டம்னா இடை பழங்கற்காலம். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது முக்கியமா அந்த லெவலாய்சியன்ங்கிறதுனா இதுவும் ஒரு பிரான்ஸ்ல ஒரு இடத்துல லெவலா அப்படின்னு சொல்லி ஒரு பிரான்ஸ் இடத்துல இது கிடைச்சதுனால இதை வந்து லெவலாய்சியன் கருவிகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, கருக்கல்லை நன்கு தயார் செய்து உருவாக்கப்பட்ட கருவிகள். முதலில் கண்டெடுக்கப்பட்ட இடம் பிரான்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த பெயர் வந்தது. இடைப்பழங்கற்கால பண்பாடு 3,98,000 ஆண்டுல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ஆண்டு வரைக்கும், 1,98,000 ஆண்டு வரைக்கும் பரவி இருந்திருக்கிறது. இது டேட் மறுபடியும் மாறுது. இங்க 3,85,000 பின்னாடி பக்கத்துல கொடுத்துருக்காங்க. ரஃபா இந்த பீரியட் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஐரோப்பாவில் இருந்திருக்குது இந்த பீரியட். ஐரோப்பாவில், ஆப்பிரிக்கால 3,98,000 ஆரம்பிச்சது, ஐரோப்பாவில் 3,85,000 டு 1,98,000 அந்த பீரியட் வரைக்கும் இருந்திருக்கு. ஏசியால முக்கியமா அந்த லெவலாய்சியன் டெக்னாலஜி ஏசியால வந்து 28,000 வரைக்குமே பயன்படுத்தி இருக்கிறார்கள். 28,000னா நம்பர்ஸ் இல்ல, கிமு 28,000 வரை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் அப்படியே வர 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 நியாண்டர்தல் இனமும் இருந்திருக்கிறார்கள். ரொம்ப லேட்டராக லேட்டராக நியாண்டர்தல் இனம் இருந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் மேல் பழங்கற்காலம், இடை பழங்கற்காலம், இப்போ மேல் பழங்கற்காலம், மேல் பழங்கற்காலம். இடை பழங்கற்கால பண்பாட்டை தொடர்ந்து வந்த பண்பாடு. கற்கருவி தொழில்நுட்பத்தில் புதிய நுட்பங்கள் வருது. முக்கியமா நீண்ட அறுக்கும் தகடுகள், நீண்ட பிளேட்ஸ், பெரிய பிளேட்ஸ், நீண்ட அறுக்கும் தகடுகள், பியூரின் எனப்படும் உளிகள், பாருங்க, லெவலாசியன் இடைப்பற்கால பழங்கற்காலம். ஆனா பியூரின் அப்படின்னா மேல் பழங்கற்காலம். உளி, பியூரின் அப்படின்னா மேல் பழங்கற்காலம், உளிகள். மேல் பழங்கற்காலத்துல உளிகள், பியூரின் அப்படிங்கிற கூரிய வெட்டுமுனை உள்ள கல்லாலான உளி இந்த டைம்ல தான் கிடைச்சிருக்குது. இவர்கள் சிலிக்கா அதிகம் உள்ள பல்வேறு கல் வகைகளை, சிலிக்கா அதிகம் உள்ள பல்வேறு கல் வகைகளை கொண்டு கருவிகளை செய்தனர். சிலிக்கா அதிகமா இருக்கிற கல்வகையை கொண்டு கருவிகளை செஞ்சிருக்காங்க. யாரு? மேல் பழங்கால மக்கள். பல்வேறு ஓவியங்களும் கலைப்பொருட்களும் இக்காலத்தில் உருவாக்கப்பட்டன. இவர்கள் தயாரித்த பல்வேறு பொருட்கள் இவர்களின் அறிவுசார் திறனில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை நமக்கு தெரிய வருது. இந்த காலகட்டத்துல மைக்ரோலித்ஸ், அதாவது குறும் கற்கருவிகள், குறும் கற்கருவிகள் மேல் பழங்காலத்துல என்னென்ன பாக்குறோம் பாருங்க. பியூரின் பாக்குறோம், உளி பாக்குறோம், பெரிய பிளேடு பாக்குறோம், சிலிக்கா அதிகம் உள்ள கற்கள் பயன்படுத்தினாங்கன்னு பாக்குறோம். குறும் கற்கருவிகள் மைக்ரோலித் இன்ட்ரடக்ஷன் மேல் பழங்கற்காலத்துல நடக்குது. இடைப்பற்காலம்னா லெவலாசியன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மனித பரிணாம வளர்ச்சியின் விளைவாக தோன்றிய முதல் நவீன மனிதர்கள் 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் முதன் முதலில் சப்சஹாரா பகுதி என அழைக்கப்படும் ஆப்பிரிக்காவின் சஹாராவிற்கு தெற்பகுதியில் தோன்றினர். இந்த இனம் 60,000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. ஒருவேளை அங்கு ஏற்கனவே வசித்தவர்களை இவர்கள் விரட்டி இருக்கலாம். இக்காலகட்டத்தில் ஐரோப்பாவில் குரோ மக்னாக்கள் என்று அழைக்கப்படும் மனிதர்கள் வாழ்ந்தனர். இதுல நம்ம நோட் பண்ணிக்கணும் அப்படின்னா, இதே காலகட்டத்துல ஐரோப்பாவில குரோ மக்னாக்கள் அப்படிங்கிற மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஐரோப்பாவில மேல் பழங்காலத்துல மறுபடியும் இன்னொரு பாயிண்ட், குரோ மக்னான்கள் அப்படிங்கிற பீப்புள் வாழ்ந்திருக்கிறார்கள். கருவிகளையும் கலைப்பொருட்களையும் செய்ய கொம்புகளும் தந்தங்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். பாருங்க, அப்படியே இம்ப்ரூவ் ஆயிட்டே போறாங்க பாருங்க. கல்லுல இருந்து கொம்பு தந்தத்துக்கெல்லாம் போறாங்க. கொம்பு தந்தம், கொம்பு தந்தங்கள்லாம் பயன்படுத்தி கருவிகள் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பீரியட்ல என்ன பண்ணிருக்காங்க? எலும்பாலான ஊசிகள், எலும்புல ஊசி, எலும்பாலான ஊசிகள் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தூண்டில் முட்கள், தூண்டில், தூண்டில், குத்தூசி, குத்தீட்டி, ஈட்டி, இதெல்லாம் இந்த பீரியட்ல மேல் பழங்கற்கால பீரியட்ல, மேல் பழங்கால பீரியட்ல இதெல்லாம் வந்து அவர்கள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆடைகளை அணிந்தனர். மேல் பழங்கால பீரியட்ல ட்ரெஸ்ஸு, ஆடைகளை அணிந்தனர். அப்புறம் சாப்பாடு சமைத்து சாப்பிட்டனர், சமைத்து சாப்பிட்டு இருக்கிறார்கள், ஆடை அணிந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இறந்தவர்கள் மார்பின் மீது கைகளை வைத்த நிலையில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இறந்தவர்கள் மார்பின் மீது கைகளை வைத்த நிலையில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். பதக்கங்களும் வேலைப்பாடு மிகுந்த கருவிகளும் பயன்படுத்தப்பட்டன. இக்கால களிமண் சிற்பங்கள் பாருங்க, களிமண் சிற்பங்கள் வரைக்கும் மேல் பழங்காலத்துல சிற்பங்கள், ஸ்டாச்சூஸ், இந்த களிமண்ல பொம்மைகள் செஞ்சிருக்கிறாங்க. அப்பவே ஓவியங்கள் இருந்திருக்கிறது, செதுக்கு வேலைகள் இருந்திருக்கிறது. வீனஸ் என்று அழைக்கப்படும் கல்லிலும் எலும்பிலும் செதுக்கப்பட்ட பெண் தெய்வ சிற்பங்கள் ஐரோப்பாவிலும் ஆசியாவின் சில பகுதிகளிலும் உருவாக்கப்பட்டன. வீனஸ் பெண் தெய்வம், வீனஸ் பெண் தெய்வம், வீனஸ் பெண் தெய்வம். கல்லிலும் எலும்பிலும் செதுக்கப்பட்ட சிலைகள் ஆப்பிரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் ஆசியாவின் பல பகுதிகளிலும் கிடைத்திருக்கின்றன. அடுத்து பனிக்காலம்னு ஒரு டாபிக்கு. இது வெறும் 2-3 வார்த்தை தான் கொடுத்துருக்குறாங்க. 8000 வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இருந்து 8000 வருஷத்துக்கு முன்னாடி உலகின் பல பாகங்கள் பனியாலும் பனிப்பாலங்களாலும் மூடப்பட்டிருந்த காலம் பனிக்காலம், ஐஸ் ஏஜ். படம்லாம் பார்த்தா இல்லைங்களா, ஐஸ் ஏஜ் அந்த கார்ட்டூன் படம் ஒன்று வருமே, உலகம் ஃபுல்லாக அப்படி பனியாக மூடி இருக்கும், அதுதான். ஓகேங்களா? இப்போ இடை பழங்கற்காலம், இடை கற்காலம், பழங்கற்காலம் இல்லை, இடை கற்காலம்.
இது வரைக்கும் பழங்கற்காலம் அதை முடிச்சிட்டோம். மேல் அதில் வந்து 3 டாபிக் பார்த்தோம். மேல் பழங்கற்கால பண்பாடு கடைசியாக பார்த்தது. அதுக்கு முன்னாடி இடை பழங்கற்கால பண்பாடு, கீழ் பழங்கற்கால பண்பாடு, பழங்கற்காலம் பேலியோலித்திக் ஏஜ், அதில் அப்பர் லோயர் மிடில் அது மூணையும் பார்த்துட்டோம். இப்போ மீசோலித்திக் ஏஜ், அதாவது இடை கற்காலம், பழங்கற்காலம் கிடையாது, கற்காலம். நோட் பண்ணுங்க, கற்காலத்துக்கு வரும் இடைக்கற்கால பண்பாடு. இடைக்கற்கால பண்பாட்டில் வந்து கண்டிப்பா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இதுலயும் நடக்குது. பழங்கற்காலத்திலேயே சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டோம். இடைக்கற்காலத்துல என்ன ஆயிருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த இடைக்கற்காலத்துல மக்கள் மைக்ரோலித்திக்ல அதிகம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டாங்க. மைக்ரோலித்திக்னா என்ன சொன்னேன்? நுண்கருவிகள். நுண்கருவிகள்ல மேலும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நிறைய காமிச்சாங்களாம். காமிச்சிட்டு வேட்டையாடும் இவங்க வந்து இந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா ஐசிஏஜ் டைம்ல வேட்டையாடுறவங்களா இருந்தவங்க, உணவு சேகரிக்கிறவங்க இருந்தவங்கலாம் நிறைய அஃபெக்ட் ஆனாங்க. என்னாச்சு, ஐசிஏஜ் டைம்ல உலகமே உறைஞ்சு போச்சுன்னா வேட்டையாடி எங்க சாப்பாடு கிடைக்கும், உணவு போய் எங்க சேகரிக்க முடியும்? ஸோ அதனால இந்த மக்களை ஒரு இடத்துலயே கொண்டு போய் இருந்த மக்கள் என்னாச்சுன்னா கடற்கரை, மலைப்பகுதி, ஆற்றுப்படுகை, வறண்ட நிலம் அப்படின்னு எல்லா இடங்களையும் பரவ ஆரம்பித்தார்கள். பிறகு வெப்பமண்டலத்தில் வந்து வேட்டையாடுவோராகவும் உணவு சேகரிப்பவராகவும் இருந்த மக்கள் பல்வேறு சூழியல் பகுதிகளுக்கும் கடற்கரை, மலைப்பகுதி, ஆற்று படுகை, வறண்ட நிலம் அப்படின்னு பரவ ஆரம்பித்தார்கள். இடைக்கற்கால மக்கள் நுண்கருவிகளின் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தினர். இவர்கள் சுமார் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு குறைவான அளவுள்ள சிறு செய்பொருள்களை உருவாக்கினர். எந்த அளவுக்குன்னா 5 சென்டிமீட்டர் அளவுக்கு அவங்க கருவிகள் ஓட சைஸ் மாறுது. இவர்கள் கூர்முனைகள், சுரண்டும் கருவிகள், அம்பு முனைகள் ஆகியவற்றை செய்தனர். இவை அதாவது பிறை வடிவத்துல இருந்துச்சாம். பிறை வடிவம், முக்கோண வடிவம், சரிவக வடிவம், அந்த டைப் எல்லாம் இருந்ததாம். ட்ரபேஸ் அப்படின்னு சொல்றாங்க இங்கிலீஷ்ல. இந்த வடிவத்தெல்லாம் வந்து நிறைய இதில் செஞ்சிருக்கிறாங்க, கருவிகளை செய்திருக்கிறார்கள். மரத்தாலும் எலும்பாலான பிடிகளும், கைப்பிடிகளை வந்து மரத்திலையும் எலும்புலையும் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து புதிய கற்காலம் வந்துடும். இடைக்கற்காலத்திலிருந்து புதிய கற்காலம், நியோலித்திக். புதிய கற்காலம் வந்து பார்க்குறோம் அப்படின்னா வேளாண்மை. புதிய கற்காலத்துல வேளாண்மை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கதான் வருது.
வேளாண்மை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் வருது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
பனிக்காலம் பார்த்தோம், இடைக்கற்காலம் பார்த்தோம், பழங்கற்காலம் பார்த்தோம். அதுல வேளாண்மையை நம்ம பார்க்க கிடையாது. உணவு சேகரிச்சுட்டு தான் இருந்தாங்க. இதுல இடைக்கற்காலத்துல கொஞ்சம் அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி இதுல வந்து வேளாண்மைக்கு போயிடுறாங்க.
விலங்குகளை பழக்கிறாங்க, டொமஸ்டிகேஷன். விலங்குகளை பழக்கிறாங்க. ஆடு, நாய், ஆடு மாடு நாய் இதெல்லாம்
டொமஸ்டிகேட் பண்றாங்க. விலங்குகளை பழக்குதல் இது புதிய கற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. இது வரலாற்றில் மிக முக்கியமான கட்டம். மேற்பழங்கற்காலத்துல நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்தோம். அதே மாதிரி
புதிய கற்காலத்துல இம்பார்ட்டன்டான பாயிண்ட்னா வேளாண்மை செய்யறதும் டொமஸ்டிகேட் பண்றதும் விலங்குகளை பழக்கப்படுத்துவதும். வளம். அதுக்கப்புறம் வளமான பிறை நிலப்பகுதி மெசபடோமியா, எகிப்து, மெசபடோமியா, சிந்துவெளி, கங்கை சமவெளி.
அப்படின்னா எகிப்து,
எகிப்து மற்றும் வளமான பிறை நிலப்பகுதி
அப்படின்னா எகிப்து மற்றும் மெசபடோமியா. எகிப்து
ப்ராப்ளி எகிப்து. எகிப்து, Israel, Egypt, Israel, Palestine, Iraq. Fertile Crescent region சொல்றாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. வளமான பிறை நிலப்பகுதி ஃபெர்டைல் கிரசன்ட் ரீஜன்னா
எகிப்து, இஸ்ரேல், பாலஸ்தீன், ஈராக் இதெல்லாம் சேர்ந்தது தான் ஃபெர்டைல் கிரசன்ட். சரிங்களா? ஓகே.
இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வளமான பிறை நிலப்பகுதி
என்று அழைக்கப்படும் எகிப்து, அதுக்கப்புறம் மெசபடோமியா, சிந்துவெளி, கங்கை சமவெளி, சீனாவோட செழுமையான பகுதிகள், அந்த இடத்துலலாம் புதிய கற்கால சான்றுகள் கிடைக்குதாம். எங்கெங்க
புதிய கற்காலம் பரவி இருக்குது அப்படின்னு சொல்ல
வராங்க. இதோட பீரியட் வந்து பார்க்குறோம் அப்படின்னா கிமு
10,000 to 5000, கிமு 10,000 to 5000 அந்த பீரியட் தான் வந்து வருது. இந்த பீரியட்ல என்னென்ன பயிர்
செஞ்சாங்க அப்படின்னா கோதுமை, பார்லி,
பட்டாணி, கோதுமை, பார்லி, பட்டாணி இதெல்லாம் வந்து 10,000 ஆண்டுகளுக்கு அப்பயே ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி
முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. இந்த
காய்கனிகள், கொட்டை வகைகள், இந்த பயிர்கள்லாம் பயிரிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அத்தி மரம், ஆலிவ் மரம், பேரிச்சை, மாதுளை, திராட்சை இதெல்லாமே அப்பயே இருந்திருக்குது. அத்தி, ஆலிவு, பேரிச்சை, மாதுளை, திராட்சை இதெல்லாம் அப்பயே இருந்திருக்குது. இப்போ அந்த பிறை நிலப்பகுதி அப்படின்னு நான் சொன்னால fertile crescent region, Egypt, Israel, Palestine, Iraq இதெல்லாம் நடந்தது தான் பிறை நிலப்பகுதி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, கொஸ்டின் வந்தாலும் வரலாம். கற்கருவிகள் செய்வதற்கு வளவளப்பாக்கும், அதாவது பாலிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க. புதிய கற்காலத்துல பாலிஷிங் அதிகமாச்சு. கற்களை நிறைய பாலிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்க, மெருகூட்ட செஞ்சாங்க, வளவளப்பாக்க செஞ்சாங்க. சரிங்களா? புதிய கற்கால மக்கள் பழங்கற்காலத்தில் செதுக்கப்பட்ட கற்கருவிகளையும் பயன்படுத்தினர். அதுக்காக வந்து கம்ப்ளீட்டா நியூ டெக்னாலஜி மட்டும் யூஸ் பண்ணல. பழைய காலத்துல இப்ப நம்ம கிரைண்டர் மிக்சி வந்த அப்புறமும் நம்ம வந்து அம்மிக்கல்லாம் யூஸ் பண்றோம்ல, அது மாதிரி தே வேர் யூசிங், அதாவது இடைக்கற்காலத்துல இருந்ததும் பழங்கற்காலத்துல இருந்த டெக்னாலஜியும் அந்த கருவிகளையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. இடைக்கற்காலம் வரையிலும் மக்கள் தாம் நிலைத்திருப்பதாக வேட்டையாடுவதையும் உணவு சேகரிப்பதுமே நம்பியிருந்தனர். வேட்டையிலும் உணவு சேகரிப்பிலும் மிக குறைந்த அளவு உணவுதான் கிடைத்தது. இதன் விளைவாக ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள் மிகச் சிறிய எண்ணிக்கையிலான மக்கள் தான் வாழ முடிந்தது. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பயிர் விளைவித்தலும் விலங்குகளை பழக்கப்படுத்துதலும் அறிமுகமானது. ஒரு சர்டன் டைம்ல பயிர் விளைவித்தலும் விலங்குகளை இது பண்றதும் அறிமுகமானது. இது ஏராளமான அளவில் தானியம் மற்றும் விலங்கு உணவை உற்பத்தி செய்வதற்கு இட்டு சென்றது. முக்கியமா நிறைய பயிர் பண்ணதுனால நிறைய நிறைய தானியங்கள் கிடைத்தது. பயிர் நிறைய பண்ணதுனால தானியங்கள் கிடைச்சது. அதை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆத்து படுகையில வந்து நிறைய வண்டல் மண், அலுவியல் சாயில்ஸ் நிறைய கிடைச்சதுனால பயிர் பண்றதுக்கு ஈஸியா இருந்தது. ஆத்து படுகையில மண் வந்து செழிப்பாக இருந்ததால் பயிர் பண்ணுவதற்கு ஈஸியாக இருந்தது. வண்டல் மண் வேளாண்மை அதிகரிக்க உதவியது. இது சிறந்த இயற்கை தகவமைப்பாக இருந்ததால் மக்கள் நதிக்கரையில் வாழ விரும்பினர். இதனாலதான் மக்கள் நதிக்கரையில் வாழ விரும்பினர். இந்த புதிய செயல்பாடுகள் உணவு உபரி கிட்டு சென்றது. இந்த உணவு உபரிதான் பண்டைய நாகரிகங்களின் உருவாக்கத்திற்கு ஒரு முக்கியமான காரணம். நிறைய தானியங்கள் கிடைச்சதுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு 1 கிலோ அரிசி இருந்தா போதும். ஆனா அவன் நிறைய உற்பத்தி பண்ணவே ஆரம்பிச்சு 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 ஒரு நாளைக்கு அவனுக்கு 1000 கிலோ கிட்ட, ஒரு உதாரணத்துக்கு 100 கிலோ இருக்குது. ஆனா 1 கிலோ அரிசி இருந்தா சாப்பாட்டுக்கு போதும். 100 கிலோல மீதி 99 கிலோ என்ன பண்ணலாம், கொண்டு போய் விற்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வணிகம், ட்ரேடு,
வியாபாரம், காமர்ஸ் இதெல்லாம்
டெவலப் ஆக ஆரம்பிக்குது. இந்த
உபரி தான், சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
சர்ப்ளஸ் தான், எக்ஸ்ட்ரா அந்த சர்ப்ளஸ் தான் நம்ம மனித நாகரிகத்தை மாற்றுகிறது. மக்கள்கிட்ட இருந்த மக்கள் என்ன பண்றாங்க, செட்டில் ஆக ஆரம்பிக்கிறாங்க. பெரிய பெரிய நகரங்கள், வீடுகள்,
நகரங்கள்லாம் உருவாகுது. அந்த காலகட்டத்திலேயே நகரங்கள்
நிறைய உருவானுச்சு. இதான் சொல்ல வராங்க.
பெரிய ஊர்கள்
உருவாகின. புதிய கற்கால புரட்சி அப்படின்னு சொல்றோம். இந்த டெக்னாலஜி, வேளாண்மை கிடைச்சது, விலங்குகள் நம்ம பழக்கப்படுத்த ஆரம்பிச்சது, பாலிஷிங் டெக்னாலஜி ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் வந்து சர்ப்ளஸ் ஃபுட்டு ஆரம்பிச்சது, பயிர் ஆத்தோட இடத்துல, ஆத்தோட கரையில நம்ம பயிர் பண்ண ஆரம்பிச்சது. இது எல்லாமே பெரிய பெரிய நகரங்கள் உருவ ஆரம்பிச்சது. இதெல்லாம் ஒரு ரெவல்யூஷன்.
சரிங்களா? இதெல்லாம் ஒரு ரெவல்யூஷன்.
அதனாலதான் கற்கால புரட்சி அப்படின்றாங்க. ஸோ அதனாலதான் புதிய கற்காலம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்துடுறோம். இது வரைக்கும் நம்ம பழங்கற்காலம் பார்த்தோம்,
இடைக்கற்காலம் பார்த்தோம், அப்புறம் வந்து புதிய கற்காலம் பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு வருகிறது. அது அடுத்த லைவ்ல பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொன்னீங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த லைவ்ஸ் போகிறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Bye bye.